தொடர்ச்சியாக இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி புலம்பெயர்ந்து கொண்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் நாங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த நிலைமையிலே Swiss நாடு இந்த புலம்பெயர்ந்தவர்களை கையாளுகின்ற விடயத்திலே ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. அதாவது இந்த புலம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய புகலிட கோரிக்கையை முன்வைக்கின்ற போது அந்த புகலிட கோரிக்கையை ஆராய்வது தொடர்பாக இந்த Swiss அரசாங்கம் ஒரு புதிய நடைமுறையை கையாள இருக்கின்றது. இந்த நடைமுறை என்பது வேறு நாடுகளிலே கையாளப்பட்டு மிக மோசமான விமர்சனங்களை சந்தித்த ஒரு நிலைமையிலே Swiss அரசாங்கமும் அத்தகைய ஒரு முறைமையை கையாள முடிவு செய்திருக்கின்றது. அது என்ன முடிவு, இந்த முடிவினாலே புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி எவ்வாறு விழிப்புணர்வுகள் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்ட போதும் இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி புலம்பெயர்கின்ற மக்களுடைய எண்ணிக்கை என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. பின்தங்கிய நாடுகளிலே இருந்து இளைஞர் யுவதிகள், மிக முக்கியமாக இளைஞர் யுவதிகள் இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலைமையிலே இந்த புலம்பெயர்ந்தவர்களை கையாளுகின்ற விடயத்திலே சுவிசினுடைய அரசாங்கம் ஒரு புதிய நடைமுறையை கையாள இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது என்ன நடைமுறை என்று பார்க்க போனால், இந்த புகலிட கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய புலம்பெயர்ந்தவர்களை சுவிசுக்கு வெளியிலே வேறொரு நாட்டிலே, அதாவது மூன்றாம் நாட்டிலே தங்க வைத்து அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கை தொடர்பான விண்ணப்பங்களை பரிசீலிப்பது என்பதுதான் இந்த புதிய நடைமுறை. இந்த நடைமுறை தொடர்பாக Swiss நாட்டினுடைய நீதி அமைச்சர் சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அந்த தகவல்களின் அடிப்படையில தான் இந்த விடயம் கூறப்படுகின்றது. அதாவது புலம்பெயர்ந்தவர்களை மூன்றாம் நாட்டிலே தங்க வைத்து அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கையை பரிசீலிப்பது என்பதுதான் அந்த புதிய நடைமுறை. இந்த நடைமுறை என்பது ஏற்கனவே பிரித்தானியாவிலே நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒன்று. குறிப்பாக பிரித்தானியாவுக்குள் வருகின்ற புலம்பெயர்ந்தவர்களை அந்த நாடு ருவாண்டாவிலே தங்க வைத்து அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கையை பரிசீலிக்கின்ற ஒரு நடைமுறையை முன்னர் வைத்திருந்தார்கள். இந்த நடைமுறை என்பது பிரிட்டனுடைய முன்னாள் ஜனாதிபதி ரிஷி சுனக் காலத்திலே மிக தீவிரமான விமர்சனங்களை எதிர்கொண்டது நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்தவர்கள் மூன்றாம் நாட்டிலே தங்க வைக்கப்படுகின்ற போது, அதாவது ருவாண்டாவிலே தங்க வைக்கப்பட்டிருந்த போது அங்கே அவர்கள் பல்வேறு விதமான இன்னல்களை எதிர்கொண்டார்கள் என்றும், சில சந்தர்ப்பங்களிலே பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்டார்கள், வேறு வகைகளிலே சுரண்டப்பட்டார்கள் என்றெல்லாம் குறிப்பாக இந்த மனித உரிமை விடயங்கள் தொடர்பாக அதிகளவிலே அக்கறை கொண்டிருக்கின்ற அமைப்புகள் இந்த விடயத்தை மிகப்பெரிய பிரச்சனையாக கருதி அந்த நாட்டினுடைய அரசாங்கம் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்கள். இந்த நிலைமையிலே பிரிட்டனுடைய புதிய பிரதமர் பதவியேற்றதன் பின்னர் இந்த ருவாண்டா கொள்கையை முற்றாக கைவிட்டார். அதன் பின்னர் பிரித்தானியா இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே மிக இறுக்கமான நடைமுறைகளை அமலுக்கு கொண்டு வந்த போதும் இந்த மூன்றாம் நாட்டிலே புலம்பெயர்ந்தவர்களை தங்க வைத்து அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கை தொடர்பாக ஆராய்கின்ற நடைமுறையை முற்றாக ரத்து செய்தது. இந்த நிலைமையிலே Swiss அரசாங்கம் இந்த புகலிட கோரிக்கையாளர்களை மூன்றாம் நாட்டிலே தங்க வைத்து அங்கிருந்து அவர்களுடைய புகலிட கோரிக்கையை பரிசீலிப்பது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. ஆன போதும் ஏற்கனவே பிரித்தானியாவிலே ருவாண்டா கொள்கை பின்பற்றப்பட்ட போது ஏற்பட்டிருக்கக்கூடிய அல்லது அந்த நாடு சந்தித்த விமர்சனங்களை Swiss அரசாங்கமும் சந்திக்க கூடாது என்பதற்காக அவர்கள் ஒரு நடைமுறையை அதில் விசேடமாக குறிப்பிடுகின்றார்கள். என்னவென்று சொல்லிட்டால், இந்த புலம்பெயர்ந்தவர்கள் மூன்றாம் நாட்டிலே தங்க வைக்கப்படுகின்ற போதும் அவர்களுடைய கோரிக்கையை Swiss நாட்டினுடைய அதிகாரிகள் தான் பரிசீலிப்பார்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த நடைமுறை என்பது எப்போது அமுலுக்கு வரும், அவ்வாறு அமுலுக்கு வருகின்ற போது அதிலே பின்பற்றக்கூடிய சில முக்கியமான விடயங்கள் எவை என்பது தொடர்பிலே வெளிப்படையான தகவல்கள் எதுவும் கசிந்திருக்காத நிலைமையிலே Swiss அரசாங்கத்தினுடைய இந்த புதிய தீர்மானம் என்பது நிச்சயமாக புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியிலே ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐரோப்பிய நாடுகளிலே இந்த Swiss நாட்டை இலக்கு வைத்துத்தான் மிக பெருமளவான மக்கள் புலம்பெயர்கின்ற நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த நாடு அமைதியான நாடு என்பதோடு சர்வதேச அளவிலே எடுக்கப்படுகின்ற அமைதியான நாடுகள் அல்லது மக்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய நாடுகளோட பட்டியலிலே Swiss தொடர்ச்சியாக முன்னிலையிலே இருக்கக்கூடிய நிலைமையிலே இந்த நாட்டை நோக்கி அதிகளவான புலம்பெயர்ந்தவர்கள் ஈர்க்கப்படுகின்றார்கள் அல்லது அந்த நாடுகளை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலே Swiss அரசாங்கத்தினுடைய இந்த தீர்மானம் என்பது ஒரு வகையிலே அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இருந்தாலும் கூட புலம்பெயர்ந்தவர்களை இந்த தீர்மானம் என்பது மோசமாக பாதிக்கப் போகின்றது. இதான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.